வணக்கம். விஷா செய்திகளுக்காக சுகுமார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தமிழகத்தில் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று ஓராண்டு காலத்தில் திருவள்ளூர் தொகுதியில் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் இந்தியா கூட்டணி சார்பில் திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தமிழக அளவில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மக்கள் பணியில் ஓராண்டு காலமாக நல்ல முறையில் மக்கள் சேவையில் பணியாற்றி சாதனை புரிந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அரங்கத்தில் அமைந்துள்ள விருந்தினர் மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியபோது, திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதிக்கு மேம்பாட்டு நிதியிலிருந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் 41 உயர் கோபுர மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், 44 அரசு பள்ளி நூலகங்கள் புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், பல்வேறு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளில் சமையலறை கட்டிடங்கள் அமைத்துள்ளதாகவும், 11 இடங்களில் சிமெண்ட் சாலை மற்றும் தார் சாலை மக்கள் பயன்பாட்டுக்காக அமைத்துள்ளதாகவும், 23 பஞ்சாயத்திற்கு சூரிய மின் விளக்குகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், முக்கியமாக 20க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக பிரதமரின் தேசிய நிவாரணம் நிதிக்கு பரிந்துரை செய்யப்பட்டு கடந்த ஓராண்டில் 71 லட்சம் ரூபாய் நிதி பெற்று தந்துள்ளதாகவும், திருவள்ளூர் பகுதியில் முக்கிய தேர்தல் வாக்குறுதியான வேப்பம்பட்டு செவ்வாய்ப்பேட்டை ரயில் மேம்பாலம் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்ட பணிகளை கையில் இழுக்கப்பட்டு துரிதமாக வேலைகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த ஆண்டுக்குள் பணிகள் முடிவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் 2024-25க்கான பொது பட்ஜெட் மீது நடைபெற்ற விவாதத்தில் மக்களுக்காக உரையாற்றி உள்ளதாகவும், மேலும் திருவள்ளூர் தொகுதி மக்களின் பணியில் நான் மகத்தான முறையில் தொடர்ந்து செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் பாராளுமன்ற பொறுப்பாளர் சிதம்பரம், அரசு வழக்கறிஞர் வெங்கத்தூர் சசிகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாணவர்களுக்கு அவர்களுடைய தேர்வில் நல்ல பயிற்சி, அவர்கள் நல்ல தேர்வு பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக மாத்தி யோசி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு அவர்களுடன் ஒரு லைசன் மாதிரி ஒரு நல்ல செய்ய முடிஞ்சது என்னால. இது இல்லாமல் பலவிதமான மனுக்களை பெற்று அந்த மனுக்களை துரிதமாக டிஸ்போஸ் பண்ணும் ஒரு சிஸ்டம் வந்து எம்பி அலுவலகத்தில் செயல்பட்டு வருகிறது. இன்னைக்கு கூட எந்த வித மனுவும் மிஸ் ஆகாம யார் இருந்தாலும் இல்லைனாலும் மனுக்கள் கரெக்டாக அதுக்கான வேலைகளை செய்யும் ஒரு பப்ளிக் கிரீவான்ஸ் சிஸ்டம் என்னுடைய ஆஃபீஸ்ல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.